ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யாருக்கு சாதகம் பாதகம்? தெய்வீக ஜோதிடர் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்களை, ஜோதிட கலைஞானி திருக்கோவிலூர் பரணிதரன் அவர்களை, ஜோதிட சுதர் எம் எஸ் ராமலிங்கம் அவர்கள், கந்தர்வ நாடி ஜோதிடர் லால்குடி கோபாலகிருஷ்ணன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். dr gowthaman அவர்கள் வராங்க. உங்களை அன்போடன் மேடைக்கு அழைக்கிறேன் சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம எல்லாருக்கும் வாழ்க்கையோட மிகப்பெரிய திருப்பு முனையாக இருக்க போகுது அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். சூரியன் ரொம்ப உச்சத்தில் இருக்க போகின்ற ஒரு வருடமாக இருக்க போகிறது. மீன ராசியிலும் கடக ராசியிலும் ஆரோக்கியத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு வருடம் தான் நான் சொல்லுவேன். எப்படி ரெண்டாயிரத்தி இருபதில் கோவிட் பெருந்தொற்று ஏற்பட்டதோ அதே போல ஒரு மிகப்பெரிய பெருந்தொற்று ஏற்பட போகிறது. என்னன்னு கேட்டிங்கன்னா உடல் எடை அதிகரிப்பு. நம்ம நான்கு விஷயங்கள்ல ரொம்ப பெரிய அளவு எச்சரிக்கையாக இருக்கணும். நம்முடைய கழிவு பாதைகள், கோபம் அதிகமாக ஒரு வரக்கூடிய ஒரு வருஷமா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நம்ம எல்லாருக்கும் இருக்க போகுது. குழந்தையின்மை சார்ந்த சவால்கள் நிறைய இருக்க போகுது. லிம்பாட்டிக் சிஸ்டம், நம்முடைய நிணநீர் சுரப்பிகள்னு சொல்லக்கூடிய மண்டலங்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நல்லது செய்யக்கூடிய ஆண்டும் கூட, அலட்சியம் கூடாது அப்படிங்கிறது தான் இந்த வருஷத்துடைய மிகப்பெரிய தாத்பரியம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வெள்ளை நிறமான உணவுன்னு சொல்லக்கூடிய வெள்ளை சர்க்கரை, அரிசி உணவுகள் முற்றிலும் உணவிலிருந்து குறைத்து விட முடியுமா அப்படிங்கிறத சர்க்கரை நோயாளிகளும் ஈரல் நோயாளிகளும் முயற்சி செய்யணும். டீடாக்ஸ் தான் இந்த வருஷத்துடைய மிகப்பெரிய மந்திரமாக இருக்க போகிறது. நான் சொல்றது தான் சரி, நான் செய்வது தான் சரிங்கிற ஒரு பிடிவாத குணத்தோட இந்த வருஷத்துல இருக்க போகிறோம். இந்த வருஷம் நம்ம யாருமே யாருடைய பேச்சையுமே கேட்க மாட்டோம். குறிப்பாக உடம்பு சொல்றத காது கொடுத்து கேட்க மாட்டோம்.
The Divine Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யாருக்கு சாதகம் பாதகம் அப்படிங்கிற தலைப்புல மருத்துவம், பொருளாதாரம், அரசியல், இல்வாழ்க்கை அப்படின்னு எல்லா டிபார்ட்மெண்ட் பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆர்வப்படுவோம். ஏன்னா ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையில இது இல்லாம இருக்கவே இருக்காது. அதை பத்தி பேசுறதுக்காக தான் ஜோதிட வல்லுநர்கள் நம்ம அரங்குக்கு வந்திருக்காங்க. அந்த வகையில முதல் ஆளா நான் யாரை கூப்பிட போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெல்னஸ் குருஜி dr gowthaman அவர்களை தான். மருத்துவம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட்டு. பிணி இல்லாத வாழ்வு தான் ஒரு அற்புதமான வாழ்வு அப்படின்னு சொல்லலாம். அதை பத்தி அடுத்த ஆண்டு அது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தி பேசதான் dr gowthaman அவர்கள் வராங்க. உங்களை அன்போடன் மேடை கிடைக்கிறேன் சார். நன்றி.
இந்த அழகான மாலை வேளையில் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் பெரிய மகிழ்ச்சி. நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச விஷயம் தெரியாத விஷயத்தை தெரிஞ்சிக்க முயற்சி பண்ணுறது. அதுலேயும் முக்கியமாக நாளை எப்படி இருக்க போகுது, அடுத்த மாதம் எப்படி இருக்க போகுதுங்கிற ஒரு க்யூரியாசிட்டி நம்ம எல்லாருக்குமே உண்டு. இந்த க்யூரியாசிட்டி எப்போ நமக்கு ரொம்ப பீக் ஆகும்? புதிய வருடங்கள் வரும்போது ரொம்ப பெரிய அளவில் பீக் ஆகிறத பார்ப்போம். இந்த வருடம் எப்படி இருந்தது அப்படிங்கிற கணக்கை விட வரப்போகிற நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு ஆர்வமும் பயமும் தான் இன்றைக்கி நம்ம எல்லார் மனதிலும் இருக்கக்கூடியது இல்லைங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு இன்னும் சிறிது நாட்கள் தான் இருக்குது. புதிய துவக்கம், கொண்டாட்டம், கேக் வெட்டலாமா, ஃப்ரெண்ட்ஸோட வெளியில் போகலாமான்னு நிறைய விஷயங்களை நம்ம யோசிச்சுட்ருக்கோம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம எல்லாருக்கும் வாழ்க்கையோட மிகப்பெரிய திருப்பு முனையாக இருக்க போகுது அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அது கூட்டினா நமக்கு என்ன கிடைக்குது? பத்து, ஒன்று. சூரியன் ரொம்ப உச்சத்தில் இருக்க போகின்ற ஒரு வருடமாக இருக்க போகிறது. அப்போ சூரியன் உச்சத்தில் இருக்க போகுதுன்னா அப்போ என்ன வரப்போகுது? கட்டுப்பாடு, தலைமை பொறுப்பு, நாம் எடுக்கக்கூடிய முடிவுகளில் ஒரு ஸ்திரத்தன்மை. தவறு செய்கிறோமோ நல்லது செய்கிறோமோ எது எடுத்தாலுமே ஸ்திரத்தன்மையோடு பிடிவாதத்தோடு நம்ம எல்லாருடைய குணமும் மாறப்போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அதற்கான ஒரு எச்சரிக்கை அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு நல்ல துவக்கம் அப்படின்னு சொல்லலாம். எல்லா விஷயத்தையுமே நம்ம பார்க்கும்போது ரெண்டை பார்க்கலாம். ஒன்று அதில் இருக்கக்கூடிய பாசிட்டிவிட்டி, இன்னொன்று அதில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் அல்லது நெகட்டிவிட்டி. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பொறுத்தவரையிலும் நம்மை நாமே நம்முடைய ஆரோக்கியத்தை கட்டுக்கோப்பாக வைத்துக்கொள்வதற்கான விழிப்புணர்வும், அதே நேரத்தில் அந்த ஆரோக்கியத்தை விட மிக முக்கியமாக நாம் என்ன செய்யணும் செய்யக்கூடாது, என்ன வகையான பாதிப்புகள்லாம் வரலாம் அப்படிங்கிற ஒரு புரிதலோடு இந்த புதிய வருடத்தை அணுக வேண்டிய ஒரு சூழல் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப தேவை. பொதுவாக இந்த வருஷத்தை பொறுத்தவரையிலும் நான்கு முக்கியமான கிரகங்கள் இந்த வருடத்தை வழிநடத்தப் போகிறது. குரு, சனி, ராகு, கேது. இந்த நான்கு கிரகங்களும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு குரு ரொம்ப நம்ம எல்லாருக்கும் தெரியும், சுப கிரகம்னு சொல்லுவோம். ஆனால் அவர் மீன ராசியிலும் கடக ராசியிலும் இந்த வருஷத்தில் ரொம்ப ஆதிக்கம் செலுத்தும் போது நிறைய நல்லது ஒரு பக்கம் நடந்தாலும் கூட ஆரோக்கியத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு வருடம் தான் நான் சொல்லுவேன். முக்கியமான காரணம் ஒன்று தான், தண்ணீர். நம்ம உடம்புல அதிகமாக நீர் தேங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் இந்த வருடத்தில் ஏற்படுவதற்கு ஒரு வாய்ப்பு உண்டு.
அதே போல் சனியுடைய தாக்கம் அதிகமாகிறதுனால நம்மளோட லிம்ஃபாட்டிக் சிஸ்டம்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய நிணநீர் மண்டலங்கள், உடலிலிருந்து கழிவாக வெளியேறக்கூடிய விஷயங்கள் உடலை விட்டு வெளியேறாமல் உடலுக்குள்ளேயே தங்கக்கூடிய வாய்ப்புகளும் நிறைய உள்ளது. எப்படி ரெண்டாயிரத்தி இருபதில் கோவிட் பெருந்தொற்று ஏற்பட்டதோ அதே போல் ஒரு மிகப்பெரிய பெருந்தொற்று ஏற்பட போகிறது. ஆனால் தொற்று கிடையாது, நமக்கு நாமே வரவழைத்து கொள்வது என்னன்னு கேட்டிங்கன்னா உடல் எடை அதிகரிப்பு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்ம எல்லாருக்கும் இருக்க போகிற மிகப்பெரிய சேலஞ்ச் நிச்சயமாக எதுனா உடல் எடை, சர்க்கரை நோய், சர்க்கரை நோயினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள்னு சொல்லக்கூடிய கால்களில் ஏற்படக்கூடிய நரம்பு சிரமங்கள், கண்களில் ஏற்படுகின்ற நரம்புகளுடைய வீக்கங்கள், இதுதான் இந்த வருஷம் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பெரிய சேலஞ்சிங்காக இருக்க போகுது. மற்றபடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பொறுத்தவரையிலும் நம்ம நான்கு விஷயங்களில் ரொம்ப பெரிய அளவு எச்சரிக்கையாக இருக்கணும். முதலாவது நம்முடைய கழிவு பாதைகள். உடம்புல கழிவாக நீராக சேர்ந்திருக்கக்கூடிய எல்லா விதமான கழிவுகளையும் வெளியேற்றுவதற்கு முயற்சிகள் எடுத்து அந்த கழிவு பாதையை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்துக்கு நம்ம ரொம்ப முயற்சி எடுக்கணும். டீடாக்ஸ் தான் இந்த வருஷத்துடைய மிகப்பெரிய மந்திரமாக இருக்க போகிறது. டீடாக்ஸ்ன்னு சொல்கிறது வெறும் உடம்பை மட்டும் இல்லை, உடல், மனது, ஆத்மான்னு சொல்லக்கூடிய மூன்று விஷயங்களில் சேர்ந்து கிடக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றணும். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மனதிலும் உடலிலும் நாம் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய கழிவுகளை முழுமையாக வெளியேற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு நம்ம போகணும். இல்லைன்னா ஒரு பெரிய பாரத்தை தூக்கி கொண்டு போவது போல உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற நீர் நம்ம உடம்புல நிறைய நோய்களை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இரண்டாவது முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியது உணர்ச்சிகளை வெளிப்படுத்தக்கூடிய அந்த சூழல்கள் வரும்போது கோபம் அதிகமாக ஒரு வரக்கூடிய ஒரு வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நம்ம எல்லாருக்கும் இருக்க போகுது. அந்த கோபம் அதிகமாக வரக்கூடிய ஒரு நிலையில தலைமை பண்போடு இருக்கக்கூடிய சூரியனுடைய ஆதிக்கத்தில் இந்த வருடம் இருக்க போகிறதுனால நம்ம எல்லாருமே நான் சொல்கிறது தான் சரி, நான் செய்வது தான் சரிங்கிற ஒரு பிடிவாத குணத்தோடு இந்த வருஷத்தில் இருக்க போகிறோம். இன்றைக்கு ஒரு நிலவு பூமியில் கடலில் அலைகளை எவ்வாறு உருவாக்குதோ அதோடைய அதிர்வலைகளை நம்ம எப்படி உள்வாங்கிக்கிறோம், நம்ம மனது நம்முடைய சிந்தனை எல்லாமே கிரகாச்சாரத்தின்படி தான் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நம்ம யாருமே யாருடைய பேச்சையுமே கேட்க மாட்டோம். குறிப்பாக உடம்பு சொல்கிறத காது கொடுத்து கேட்க மாட்டோம். லேசான தலைவலி வருது, லேசான கால் வீக்கம் வருது, பசியின்மை ஏற்படுது, அது என்னங்கிறத ஒரு மருத்துவரை சந்தித்து அல்லது என் உடம்பு என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத புரிந்து கொள்வதற்கான முயற்சியை ஒருவேளை நம்ம செய்யலை அப்படின்னும் போது பெரிய பாதிப்புகள் உடலளவில் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதாவது ஒரு விபத்துங்கிறது நம்ம என்ன சொல்கிறோம், எதிர்பார்க்காத நேரத்தில் நமக்கு ஏற்படக்கூடியது தான் விபத்துன்னு சொல்கிறோம். ஆனால் உடல் பலவிதமான அதோடைய அசௌகரியங்களை வெளிப்படுத்தக்கூடிய சூழல் இருந்தாலும் கூட அலட்சியப்படுத்தக்கூடிய மனப்பாங்கு இருக்கக்கூடிய ஒரு வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருக்கிறதுனால தயவு செய்து உடலில் ஏற்படுகின்ற எந்த சிறிய பெரிய மாற்றமாக இருந்தாலும் முறையான மருத்துவ ஆலோசனையை எடுத்துக்கொண்டால் அதீதமான பக்க விளைவுகளிலிருந்து நம்மை நாமே காப்பாற்றிக் கொள்ளலாம். இதில் ரொம்ப இன்னொரு முக்கியமான விஷயம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகப்பெரிய கடினமாக ஒரு வருடமாக இருக்க போகிறது. ஏன்னா சனியும் சரி குருவும் சரி இந்த இந்த வருடத்துடைய அவங்க தான் கிங்ஸ் ஆஃப் the year. அப்போ நல்லது நிறைய பண்ணுவாங்க. அந்த நல்லது அவங்க நமக்கு செய்யக்கூடிய சந்தோஷத்தில் நம்ம உடம்புல நடக்கக்கூடிய சிறு சிறு மாற்றங்கள், குறிப்பாக இன்சுலின் ஊசி எடுத்துக்கொள்வது, மருந்துகளை நேரத்திற்கு சாப்பிடுவது, மருத்துவர் சொல்கிற மாதிரி நேரத்திற்கு வந்து மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொள்வது, அல்லது மருத்துவர் இல்லைங்க உங்களுக்கு ஏதோ ஒரு நோய் இருக்கும் போல இருக்கே இந்த பரிசோதனையெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லும்போது இல்லை இல்லை எனக்கு ஒன்றும் அந்த மாதிரி இல்லைன்னு அலட்சிய போக்காக இருக்கக்கூடிய மனப்பான்மை பொதுவாகவே நம்ம எல்லாருக்கும் இருக்கும். அப்படிங்கிறதுனால அப்போ இந்த வருஷத்தில் நாம் உதாசீனப்படுத்தும் போது மிகப்பெரிய பக்க விளைவுகளை, கால்களை இழக்கக்கூடிய, கண்களை இழக்கக்கூடிய ஒரு சிரமம் ஏற்படலாம். சர்க்கரை நோய்க்கு அடுத்து இந்த வருஷம் நமக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஈரல் நோய்களால் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே ஈரல் நோயோடு சர்க்கரை நோயோடு போராடி கொண்டிருப்பவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரொம்ப கவனத்தோடு எடுத்து செல்ல வேண்டிய ஒரு வருடம். ஏன்னா குருவும் சரி சனியும் சரி நல்லது செய்வாங்க தான், ஆனால் கூடவே நமக்கு ஈரல் சார்ந்த நோய்களையும் உடம்புல கொழுப்பு சத்துக்கள் அதிகமாக சேர்ந்து அந்த கொழுப்பு சத்துக்களால் ஏற்படக்கூடிய ஃபேட்டி லிவர் சார்ந்த சிரமங்களையும் அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பொதுவே இந்த கிரகாச்சாரங்கள்லாம் மாறும்போது அது மாறுவதற்கு முன்னாலேயே பார்த்தீங்கன்னா நிறைய அறிகுறிகள் நம்ம சமூகத்தில் மாற்றம் அடைந்திருப்பதை நம்ம பார்க்க முடியும். கடந்த ஆறு மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஈரல் நோய்களை பற்றியும் ஈரல் சார்ந்த நோய்களுடைய ரிசர்ச் டேட்டா நிறைய இன்னைக்கு பப்ளிஷ் ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஃபேட்டி லிவர் அப்படின்னா யாருக்கும் தெரியாத ஒரு நிலை. ஆனால் இன்றைக்கு அந்த விழிப்புணர்வு இயற்கை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஈரல் நோயாளிகளுக்கு மிகப்பெரிய சிரமத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நா ஒரு வருஷமாக இருக்க போகுது. மூன்றாவது, பெண்கள், குறிப்பாக இளம் பெண்கள், இந்த கருமுட்டை பை நீர்க்கட்டிகள்னு சொல்லக்கூடிய சிரமம், கருப்பை கட்டிகள்னு சொல்லக்கூடிய சிரமத்தோடு போராடி கொண்டிருப்பவர்கள் அவங்களுடைய உடல் எடையை குறைப்பதில் மிகப்பெரிய கவனத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா இன்றைக்கு நிறைய பெண்கள் மருந்து மட்டும்தான் தீர்வுன்னு நினச்சி அவங்க செய்யக்கூடிய டெய்லி ஒர்க்கில் எக்ஸசைஸ், யோகா, தியானம், மூச்சு பயிற்சி இதெல்லாம் செய்யாத ஒரு சூழலில் இருக்கிறதுனால ஏதோ ஒரு மாத்திரை போடுறோம், மாதத்திற்கு ஒரு முறை மாத விலக்கு ஏற்படுது அப்படிங்கிற ஒரு அலட்சிய நிலையில் இருக்கிறதுனால இந்த நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்காங்க. இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இரண்டு மடங்கு மூன்று மடங்கு அதிகமாவதற்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக பெண்களுக்கு அவங்களுடைய கருப்பை மண்டலம் சேர்ந்த சிரமங்கள், அந்த சிரமங்களால் ஏற்படக்கூடிய குழந்தையின்மை சார்ந்த சவால்கள் நிறைய இருக்க போகுது. நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த வருஷம் நம்ம எல்லாருக்கும் நான் சொல்கிறது நான் செய்கிறது தான் சரின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்க போகிறதுனால இந்த கருமுட்டைப்பை நீர்க்கட்டிகள் சார்ந்த சிரமங்களால் குடும்பங்களில் நிறைய நம்ம பேச ஆரம்பிக்கும் போது விவாதங்கள், நிறைய வழக்குகள்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால ஆரோக்கியத்தின் மேல் கவனத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். நாலாவது ரொம்ப இம்பார்ட்டன்ட் திங், லிம்ஃபாட்டிக் சிஸ்டம். நம்முடைய நிணநீர் சுரப்பிகள்னு சொல்லக்கூடிய மண்டலங்கள். இன்னைக்கு உடம்புல நல்ல ரத்தம் போகக்கூடிய இரத்த குழாய்க்கும் கெட்ட ரத்தம் போகக்கூடிய இரத்த குழாய்க்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு மண்டலத்துடைய பேர் தான் நிணநீர் மண்டலம். உடல்ல இறந்த திசுக்கள், இறந்த அணுக்கள், முழுமை பெறாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள், இறந்த கிருமிகள், அது மட்டும் இல்லை விஷத்தன்மையோடு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் உடம்புலேருந்து ரிமூவ் பண்ணுறது லிம்ஃபாட்டிக் சிஸ்டம் தான். நல்லா சொல்லணும்னா நம்ம ஊரில் இருக்கக்கூடிய சாக்கடை மாதிரி எல்லாத்தையும் கொண்டு போகக்கூடியது தான் அதோட வேலை. அப்போ யோசிச்சு பாருங்கள், சாக்கடையில் அடைப்பு ஏற்பட்டால் என்ன ஆகும்? சாக்கடைக்கும் பிரச்சனை, சுற்றி இருக்கிறதுக்கும் பிரச்சனை. அந்த மாதிரி இந்த லிம்ஃபாட்டிக் சிஸ்டம் நம்ம உடம்புல பாதிப்பை ஏற்படுத்துச்சுன்னா உடலில் புற்றுநோய் முதல் கொண்டு எல்லா விதமான நோய்களும் உருவாவதற்கான ஒரு ஆரம்பமாக அது இருக்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு சூழலைத்தான் நமக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறது. என்ன சார் பயமுறுத்துறீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எல்லாம் பயங்கர டெட்லி வார்னிங்காக இருக்கேன்னு யோசிக்காதீங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நல்லது செய்யக்கூடிய ஆண்டும் கூட. ஒரு பக்கம் குருவுடைய ஒரு ஆதிக்கம் இருக்கிறதுனால நல்ல இந்த இயற்கை மருத்துவத்திற்கு இந்த வருஷம் ரொம்ப பொன்னான ஒரு வருடமாக இருக்க போகிறது. நீங்கள் ஒரு கருவேப்பிலை துவையல் சாப்பிட்டா கூட அந்த கருவேப்பிலை துவையல் அமிர்தமாக உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருக்க போகிறது. அலட்சியம் கூடாது அப்படிங்கிறது தான் இந்த வருஷத்துடைய மிகப்பெரிய தாத்பரியம். இப்போ இந்த வருஷம் அப்போது எப்படி மோசமாக இருக்கும், என்ன இருக்கலாம்னு சொன்னோம். என்ன பண்ணால் இந்த வருஷத்தை நம்ம ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வச்சுக்க முடியும்? நான்கே வழிகள் தான். நமக்கு நம்ம உடம்பை பாதுகாத்துக்கிறதுக்கு மூன்று விஷயம்: உணவு, நீர், காற்று, அது கூட மனசு. உணவில் ஒரு மிகப்பெரிய கவனத்தை கொண்டு வாங்க. இந்த வருஷத்தை ஆரோக்கியமாக வைக்கணும்னா இந்த ராசிக்காரர்கள் அந்த ராசிக்காரர்கள்னு கிடையாது, நம்ம எல்லாருக்கும் பொதுப்படையான ஒரு விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வெள்ளை நிறமான உணவுன்னு சொல்லக்கூடிய வெள்ளை சர்க்கரை, அரிசி உணவுகள், பால் உணவுகளை முற்றிலும் உணவிலிருந்து குறைத்து விட முடியுமா அப்படிங்கிறத சர்க்கரை நோயாளிகளும் ஈரல் நோயாளிகளும் முயற்சி செய்யணும். இந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலே நமக்கு ரிஸ்க் ஃபேக்டர் ஐம்பது சதவீதம் குறைவு.
ரொம்ப பதப்படுத்தப்பட்ட சுத்திகரிக்கப்பட்ட உணவுகளை நாம் எடுத்துக்கொள்வதற்கு பதிலாக இயற்கை உணவுகளுக்கு மாற முடியுமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். எந்த அளவுக்கு இயற்கை சார்ந்த ஒரு வாழ்க்கையில நாம் இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நோய்த்தன்மை வருவதற்கான வாய்ப்பும், ஒருவேளை கட்டுப்படாத சர்க்கரை நோய், ஈரல் நோயோடு நாம் போராடி கொண்டிருந்தாலும் கூட அந்த அந்த நோய் பெரிதாகாமல் பக்க விளைவு இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு உருவாகிறத பார்க்கலாம். இரண்டாவது, நான் சொன்ன மாதிரி உணவு ரொம்ப முக்கியம். அடுத்து நீர். இன்றைக்கு நம்ம எல்லாரும் ஹைட்ரேட் பண்ணணும். இன்னைக்கு இந்த வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நம்ம எல்லாருக்கும் அடைப்பு சார்ந்த நோய்கள், வீக்கம் சார்ந்த நோய்கள், நிணநீர் மண்டலத்துடைய சர்க்குலேஷன்ல வரக்கூடிய சில வகையான நோய்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய தன்மையை மாற்றி உடம்புல எந்த அளவுக்கு ஹைட்ரேஷன் சொல்லக்கூடிய நீர்த்தன்மையை நம்ம கொண்டு வர முடியுமோ அது நமக்கு பெருமாற்றத்தை உடல்ல ஏற்படுத்தும், ஆல்கலானிட்டியை மெயின்டைன் பண்ண உதவும். உணவு இன்னைக்கு கண்டாமினேஷன் ஆயிடுச்சு, தண்ணீர் சுத்தம் இல்லாமல் இருக்கு, அப்புறம் எப்படி உடம்போட ஆரோக்கியத்தை பார்த்துக்க முடியும்? அதுக்கு தான் பிராணாயாமம். இன்றைக்கு பிராணாயாம பயிற்சிகள் தான் மிகப்பெரிய அளவில் நம்முடைய ஆரோக்கியத்தை மாற்றி கொடுக்கும். இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எது செய்கிறோமோ இல்லையோ, உடனே ஒரு யோகா ஆசிரியரை பார்த்து முறையான பிராணாயாம பயிற்சி என்னங்கிறத தெரிஞ்சு அந்த பிராணாயாமத்தை நாம் செய்ய ஆரம்பிக்கணும். ஏன்னா இந்த பிராணாயாம பயிற்சி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நீர்ச்சத்து, உண்ணுகின்ற உணவில் இருக்கக்கூடிய இயற்கை சத்து, இதெல்லாம் ஒன்றா சேர்ந்ததுன்னா உடம்புல இன்றைக்கு சவாலாக இருக்கக்கூடிய சிரமங்களை மட்டுமல்ல, நிறைய நோய்களையும் குறைக்க உதவும். இது எல்லாத்துக்கும் மேலே தியானம். இந்த தியானம் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு யாருக்கும் ஆரோக்கியமாக இருக்காது. அதனால காலையில ஒரு பதினைந்து நிமிடம் தியான பயிற்சி, இயற்கையையும் இறைவனையும் வேண்டி. மாலை ஒரு பதினைந்து நிமிடம் தியான பயிற்சி, மனதில் இருக்கக்கூடிய அன்று நாட்கள்ல நமக்கு நடந்த நல்ல கெட்ட விஷயங்களை மனதில் உணர்ச்சியாக கொட்டி வைக்காமல் வெளிப்படுத்துவதற்கான முயற்சி. அதே போல இரவு தூங்குவதற்கு முன்பு ஒரு பதினைந்து நிமிட தியான பயிற்சி. நாம் இன்று சாதித்த விஷயங்களுக்காகவும் நாளை சாதிக்க போகின்ற விஷயத்திற்காகவும் இயற்கைக்கு நன்றி சொல்லக்கூடிய ஒரு சிறு முயற்சி. இந்த நாற்பத்தைந்து நிமிடம் தியானம் அப்படிங்கிறது ஒரு நாளைக்கு நீங்கள் ஒவ்வொரு நாளும் சம்பாதிக்கிற பணத்தில் உங்களோட ஃப்யூச்சருக்காக என்ன சேர்த்து வைக்கிறீங்களோ அந்த மாதிரி ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தியானம்ங்கிறது ரொம்ப ரொம்ப எசென்ஷியல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பிரச்சனை இல்லாத, சிரமம் இல்லாத, ஆரோக்கியமான நல்ல வருஷமாக நம்ம கொண்டு போகணுன்னா நிச்சயமாக உணவில் மாற்றமும் தேவையான நீர்ச்சத்தும் பிராணாயாம பயிற்சியும் தியானமும் மிக மிக முக்கியம். அதைவிட மிக முக்கியம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டீடாக்ஸ் வருஷம்னு சொல்லுவோம். நம்ம உடம்புல நிறைய கழிவுகள் சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கிறதுனால முறையான மருத்துவ ஆலோசனையோட நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவு நீக்கம் தான் இந்த ஆண்டில் நாம் சம்பாதிக்கின்ற நமக்கு இருக்கக்கூடிய சொத்தை மருந்துக்கும் அல்லது மருத்துவமனைக்கும் கொடுக்காம நம்மை காப்பாற்றி வைக்கக்கூடியது.
நமக்கு ஜாதக ரீதியாக நிறைய விஷயங்களை சொல்கிறதுக்கு பெரியவங்க நிறைய பேர் காத்துட்ருக்காங்க. இறுதியாக இந்த வருஷம் நல்லா இருக்கணும், நம்ம வந்து இந்த ராசி இந்த நட்சத்திரம் எனக்கு இது நடக்குமா அது நடக்குமான்ற பயம் இல்லாமல் காலையில் எழுந்து கொள்ளும்போது நாம் நம்மிடம் சொல்லக்கூடிய அஃபர்மேஷன், இன்றைக்கு நான் நல்லா இருப்பேன், இன்றைக்கு என்னை சுற்றி இருப்பவர்கள் நன்றாக இருப்பார்கள், எனக்கு எது நடந்தாலும் அது நன்றாகவே இருக்கும், எல்லாவற்றுக்கும் மேலே இன்றைய வாழ்க்கை எனக்கு கொடுத்த இறைவனுக்கும் இயற்கைக்கும் நன்றிங்கிற ஒரு அஃபர்மேஷனோட உங்கள் நாளை துவங்க முடியுமான்னு பாருங்கள். அது இந்த நாள் மட்டுமல்ல, இந்த முழு வருடம் மட்டுமல்ல, ஆயுள் முழுவதும் நாம் ஆரோக்கியமாக வாழ உதவி செய்யும். உங்கள் அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.